Hi friends, welcome to Nafi kutty channel. இன்றைக்கி எம்மியான தக்காளி தொக்கு சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பத்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். எட்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். எட்டு வரமிளகாய் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாம். நல்லா நீள நீளமாக கட் பண்ணிக்கணும். நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் கருவேப்பிலையும் வரமிளகாவும் சேர்த்துக்கலாம். இதுவும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறுங்க. வெங்காயம் கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகணும். இது கொஞ்சம் வதங்கின பிறகு தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. இப்போ தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி வைங்க. சிம்மிலே வச்சு நல்லா வேக விடுங்க. இந்த தக்காளியிலேருந்து நல்லா ஜூஸ் தனியாக வரும். தண்ணியே சேர்க்காமலேயே நல்லா இது வதங்கி வரும். தக்காளி நல்லா வெந்துருச்சு. எம்மியான ஜூஸியான தக்காளி தொக்கு ரெடி. சப்பாத்திக்கு இந்த சைட் டிஷ் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.